கடன்களின் பாரத்தால் நீங்கள் சோர்வடைந்து விட்டீர்களா? இரவுகளில் கண்ணீருடன் தூங்கச் செல்கிறீர்களா? உங்கள் வங்கிக் கணக்கு காலியாக இருப்பதைக் கண்டு இதயம் வலிக்கிறதா? வங்கியிலிருந்து வரும் அழைப்புகளும் கடன் கொடுத்தவர்கள் கேட்கும் கேள்விகளும் உங்கள் அமைதியை குலைக்கிறதா? இன்று இந்த நொடியில் பரலோகம் உங்களுக்கு பதிலளிக்கிறது. உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். உங்கள் வெட்கம் முடிவுக்கு வருகிறது. உங்கள் ஜெபங்கள் கேட்கப்பட்டன. உங்கள் இதயத்தை தயார்படுத்துங்கள். உங்கள் விசுவாசத்தை வலுப்படுத்துங்கள். இப்பொழுது சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய அதிதூதர்கள் உங்களை தேடி இறங்கி வருகிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெய்வீக மாற்றம் நிகழப்போகிறது. நான் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பெயரால் பரலோக சேனைகளின் தளபதியான அதிதூதர் புனித மிக்கேலையும் நற்செய்தியின் தூதரான கேப்ரியேலையும் தேவனுடைய குணமளிக்கும் கரமான ரபேலையும் இப்போது உங்கள் இல்லத்திற்கு, உங்கள் சூழ்நிலைக்கு அழைக்கிறேன். இப்போது எப்பத்தா என்ற வார்த்தையின் சக்தி செயல்படுத்தப்படுகிறது. இயேசு பார்வையற்றவனின் கண்களையும் செவிடனின் காதுகளையும் திறந்த அந்த வார்த்தை இன்று உங்கள் நிதி வாழ்க்கையை திறக்கப் போகிறது. எப்பத்தா உங்கள் வங்கிக் கணக்கு திறக்கப்படட்டும். எப்பத்தா உங்கள் வேலை வாய்ப்புகள் திறக்கப்படட்டும். எப்பத்தா உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும் வழிகள் திறக்கப்படட்டும். மூடப்பட்டிருக்கும் ஒவ்வொரு கதவும் இப்போது உடைக்கப்பட்டு திறக்கப்படும். முதல் அலை, தடைகளை உடைத்தல். அதிதூதர் மிக்கேலே, உங்கள் அக்கினி பட்டயத்துடன் இப்போது வாருங்கள். என் குடும்பத்தின் மீது, என் நிதி வாழ்க்கையின் மீது, என் சந்ததியின் மீது சாபமாக அமர்ந்திருக்கும் ஒவ்வொரு வறுமையின் ஆவியையும் நான் இயேசுவின் நாமத்தில் கண்டிக்கிறேன். என் முன்னோர்கள் செய்த பாவங்கள், அறியாமையால் செய்த உடன்படிக்கைகள் அல்லது அவர்கள் விட்ட சாபங்கள் ஆகியவற்றால் என் வாழ்க்கையில் வந்திருக்கும் ஒவ்வொரு நிதித் தடையையும் உங்கள் பட்டயத்தால் வெட்டி எறியுங்கள். தலைமுறை தலைமுறையாகத் தொடரும் கடன் சுழற்சியை நான் இன்று இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் உடைக்கிறேன். மீண்டும் மீண்டும் வரும் நஷ்டங்கள், திடீரென ஏற்படும் செலவுகள், கையில் பணம் தங்காத நிலை, இவையனைத்தையும் உருவாக்கும் இருளின் சக்திகளை நான் எதிர்க்கிறேன். உங்கள் பட்டயம் என் கடந்த காலத்தின் சங்கிலிகளை அறுக்கட்டும். உங்கள் கேடயம் என்னை எதிர்காலத்தின் தாக்குதல்களிலிருந்து காக்கட்டும். என் பெயர் இன்று வறுமையின் புத்தகத்திலிருந்து கிழிக்கப்பட்டு செழிப்பின் புத்தகத்தில் எழுதப்படுவதாக. நான் ஒரு ஏழை அல்ல, நான் ராஜாவின் பிள்ளை. என் தந்தை வானத்தையும் பூமியையும் படைத்தவர். அவருடைய கள்வம் ஒருபோதும் காலியாகாது. அந்தச் செல்வத்திற்கு நான் வாரிசு என்பதை இப்போது நான் அறிவிக்கிறேன். இந்த ஜெபத்தை கேட்கும் ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் இந்த விடுதலை கிடைக்கட்டும். மிக்கேலரின் பட்டயம் இப்போது செயல்படுகிறது. அது ஒவ்வொரு தடையையும் நொறுக்குகிறது. ஆமென்.
இரண்டாவது அலை, பொறாமையின் பிடியிலிருந்து விடுதலை. பிதாவே, என் மீது பொறாமை கொண்ட கண்களிலிருந்து என்னை விடுவித்தருளும். என் முன்னேற்றத்தைக் கண்டு எரிச்சலடையும் இதயங்கள், என் வீழ்ச்சிக்காக ஜெபிக்கும் தீய எண்ணங்கள், எனக்கு எதிராக பேசும் நாவுகள் ஆகியவற்றிலிருந்து வரும் அனைத்து எதிர்மறை அம்புகளையும் நான் இயேசுவின் நாமத்தில் தடுத்து நிறுத்துகிறேன். என் தொழில், என் வருமானம், என் குடும்பத்தின் மகிழ்ச்சி ஆகியவற்றின் மீது வைக்கப்படும் ஒவ்வொரு தீய கண்ணும் இப்போது குருடாகட்டும். எனக்கு எதிராக அனுப்பப்படும் ஒவ்வொரு மந்திரமும் பில்லி சூனியமும் செய்வினையும் அனுப்பியவர்களிடமே திரும்பச் செல்லட்டும். புனித மிக்கேலே, உங்கள் தெய்வீக ஒளியால் என்னைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குங்கள். எந்த தீய சக்தியும் இந்த வளையத்தை ஊடுருவ முடியாது. எனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது. எனக்கு விரோதமாய் எழும்பும் எந்த நாவும் தோற்றுப்போகும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், எனக்கு ஒரு குறையும் இல்லை. அவர் என்னை பசும்புல் வெளிகளில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். என் சத்துருக்களுக்கு முன்பாக அவர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்கிறார். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. பொறாமையின் ஆவிகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களைக் கட்டுகிறேன். இந்த ஜெபத்தை கேட்கும் என் சகோதரன் சகோதரியின் வாழ்க்கையை விட்டு வெளியேறுங்கள். அவர்களுடைய நிதி ஆதாரங்களை விட்டு அகன்று போங்கள். அவர்களுடைய ஆரோக்கியத்தை விட்டு ஓடிப்போங்கள். வெற்றி அவர்களுடையது, செழிப்பு அவர்களுடையது. ஆமென். மூன்றாவது அலை, நிதி அடிமைத்தனத்தை உடைத்தல். நான் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே கடன் என்ற அடிமைத்தனத்தின் ஆவியை என் வாழ்க்கையிலிருந்து விரட்டுகிறேன். கிரெடிட் கார்டு கடன்கள், தனிநபர் கடன்கள், வீட்டுக் கடன்கள், வாகனக் கடன்கள், கல்விக் கடன்கள் என்று எந்த பெயரில் இருந்தாலும் அந்த கடன் பத்திரங்கள் அனைத்தும் இப்போது இயேசுவின் இரத்தத்தால் ரத்து செய்யப்படுகின்றன. இந்த வார இறுதிக்குள் இந்த கடன்களை அடைக்கத் தேவையான பணம் அற்புதமாக வருவதாக. கடனை வசூலிப்பவர்களின் அழைப்புகள் நிறுத்தப்படட்டும். வட்டி விகிதங்கள் குறைக்கப்படட்டும். சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எனக்கு சாதகமாக மாறட்டும். நான் கடன் படுபவனாக அல்ல, கடன் கொடுப்பவனாக மாறுவேன் என்று வேதம் சொல்கிறது. அந்த வார்த்தையை நான் இப்போது என் வாழ்க்கைக்கு உரிமை கோருகிறேன். இனி நான் யாருக்கும் கடன்பட்டிருக்க மாட்டேன். கர்த்தர் எனக்காக ஒரு வழியை உருவாக்குகிறார். பாலைவனத்தில் ஆறுகளையும் வனாந்தரத்தில் வழிகளையும் உருவாக்கும் தேவன் என் கடன் சுமையிலிருந்து வெளியேற ஒரு வழியை உருவாக்குகிறார். என் வருமானத்தை விட என் செலவுகள் அதிகமாக இருக்கும் சூழ்நிலையை நான் மாற்றுகிறேன். நான் பணத்தை நிர்வகிப்பதில் ஞானத்தை பெறுகிறேன். தேவையில்லாத செலவுகள் என் வாழ்க்கையை விட்டு நீங்குகின்றன. சேமிப்பின் ஆசீர்வாதம் என் மீது வருவதாக. நான் இப்பொழுது கடனின் ஆவியிடம் சொல்கிறேன், உன் அதிகாரம் முடிந்தது. இயேசுவின் நாமத்தில் என் நிதியிலிருந்து வெளியேறு. விடுதலை, விடுதலை, விடுதலை. ஆமேன்.
நான்காவது அலை, மூடப்பட்ட கதவுகளை திறத்தல். அதிதூதர் கேப்ரியலே, நற்செய்தியின் தூதரே, இப்போது வாருங்கள். எனக்கு எதிராக மூடப்பட்டிருக்கும் ஒவ்வொரு நிதி கதவையும் உங்கள் எக்காள சத்தத்தால் திறந்து வையுங்கள். வேலைக்கான கதவுகள், பதவி உயர்வுக்கான கதவுகள், புதிய தொழில் வாய்ப்புகளுக்கான கதவுகள், அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய உதவிகளுக்கான கதவுகள், நீதிமன்றத்தில் எனக்கு சாதகமான தீர்ப்புக்கான கதவுகள், இவை அனைத்தும் இப்போது திறக்கப்படட்டும். எப்பத்தா, எப்பத்தா, எப்பத்தா! என் விண்ணப்பங்கள் அங்கீகரிக்கப்படட்டும். என் நேர்காணல்கள் வெற்றிகரமாக அமையட்டும். என் திறமைகள் சரியான நபர்களின் கண்களுக்குத் தெரியட்டும். என் வியாபாரத்திற்கு புதிய வாடிக்கையாளர்கள் வரட்டும். என் யோசனைகளுக்கு முதலீட்டாளர்கள் கிடைக்கட்டும். வடக்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் செல்வமும் வாய்ப்புகளும் என்னை நோக்கி வரட்டும். தேவதூதர்கள் இப்போது எனக்காக வேலை செய்கிறார்கள். அவர்கள் சரியான நபர்களை என் வாழ்க்கையில் கொண்டு வருகிறார்கள். அவர்கள் தவறான நபர்களை என் வாழ்க்கையிலிருந்து அகற்றுகிறார்கள். நான் இனிமேலும் வாய்ப்புகளுக்காக காத்திருக்க மாட்டேன். வாய்ப்புகள் என்னை தேடி வரும். கேப்ரியலின் நற்செய்தி இன்று என் காதுகளில் ஒலிக்கிறது. பயப்படாதே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. உனக்கு ஒரு நிதி அற்புதம் வரப்போகிறது. நான் அந்த வார்த்தையை விசுவாசத்துடன் பெற்றுக்கொள்கிறேன். அமென். ஐந்தாவது அலை, இருளின் கோட்டைகளை அழித்தல். புனித மிக்கேலே, பரலோக போர் வீரரே, உங்கள் படையுடன் வாருங்கள். என் நிதி வாழ்க்கையைச் சுற்றி கட்டப்பட்டிருக்கும் ஒவ்வொரு சாத்தானிய கோட்டையையும் இடித்துத் தள்ளுங்கள். தாமதத்தின் ஆவி, மறுப்பின் ஆவி, பற்றாக்குறையின் ஆவி, தோல்வியின் ஆவி ஆகியவற்றை நான் இயேசுவின் நாமத்தில் கட்டி வெளியேற்றுகிறேன். என் பணத்தை திருடும் ஒவ்வொரு கண்ணுக்குத் தெரியாத திருடனையும் நான் கண்டிக்கிறேன். என் வங்கிக் கணக்கை காலியாக்கும் ஒவ்வொரு தீய சக்தியையும் நான் எதிர்க்கிறேன். கர்த்தருடைய அக்கினி இப்போது இறங்கி எனக்கு எதிரான ஒவ்வொரு சதி திட்டத்தையும் ஒவ்வொரு சூழ்ச்சியையும் சுட்டெரிக்கட்டும். என் பணம் சிக்கியிருக்கும் இடங்களிலிருந்து அது விடுவிக்கப்படட்டும். எனக்கு தர வேண்டிய சம்பள பாக்கிகள், எனக்கு வர வேண்டிய கடன் தொகைகள், எனக்குச் சேர வேண்டிய பரம்பரை சொத்துக்கள், இவை அனைத்தின் மீதும் இருக்கும் தடைகள் இப்போது நீக்கப்படட்டும். தடையின் ஆவியே, இயேசுவின் நாமத்தில் உனக்கு கட்டளையிடுகிறேன். என் வழியை விட்டு விலகு. முன்னேற்றத்தின் ஆவி என் மீது வருவதாக, வெற்றியின் ஆவி என் மீது வருவதாக, செழிப்பின் ஆவி என் மீது வருவதாக. இனி தாமதம் இல்லை. இது என் அறுவடையின் காலம். இது என் வெற்றியின் காலம். மிக்கேலரின் வாள் எனக்காக போரிடுகிறது. வெற்றி எனக்கே. ஆமென்.
ஆறாவது அலை, நிதி அற்புதங்களுக்கான ஆணை. அதிதூதர் கேப்ரியலே, நான் இப்போது தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில் ஆணையிடுகிறேன். வானத்தின் பலகணிகள் எனக்காகத் திறக்கப்படட்டும். இடங்கொள்ளாமற் போகுமட்டும் கர்த்தர் என் மீது ஆசீர்வாதங்களை பாரசிக்கட்டும். நான் எதிர்பார்க்காத இடங்களிலிருந்து பணம் என்னை நோக்கி வரட்டும். ஒரு பரிசுப் பொருளாக, ஒரு போனஸாக, ஒரு லாட்டரியாக, ஒரு முதலீட்டின் லாபமாக, ஒரு பழைய கடனை திருப்பிச் செலுத்துதலாக, எந்த வழியிலாவது பணம் வரட்டும். எப்பத்தா நிதி அற்புதத்தின் கதவு திறக்கப்படட்டும். என் தொலைபேசி ஒரு நல்ல செய்தியுடன் ஒலிக்கட்டும். என் மின்னஞ்சல் ஒரு நிதி வாய்ப்புடன் வரட்டும். என் வங்கிக் கணக்கிற்கு ஒரு திடீர் வரவு வரட்டும். இந்த வார இறுதிக்குள் என் எல்லா பில்களும் முழுமையாக செலுத்தப்படும் என்று நான் அறிவிக்கிறேன். வாடகை, மின்சாரக் கட்டணம், கல்விக் கட்டணம், மருத்துவச் செலவுகள் அனைத்தும் செலுத்தப்படும். என் குளிர்சாதனப் பெட்டி உணவால் நிரம்பட்டும். என் பிள்ளைகளின் தேவைகள் சந்திக்கப்படட்டும். பற்றாக்குறை என்ற வார்த்தை என் அகராதியிலிருந்து நீக்கப்படட்டும். நான் இப்போது அற்புதத்தை பெற்றுக்கொள்ள என் கரங்களை திறக்கிறேன். நான் தகுதியானவன், ஏனென்றால் இயேசுவின் இரத்தம் என்னை தகுதியாக்கியுள்ளது. நான் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். நன்றி பிதாவே, நீங்கள் ஏற்கனவே என் ஜெபத்திற்கு பதிலளித்து விட்டீர்கள். ஆமென். ஏழாவது அலை, திருடப்பட்டதை மீட்டெடுத்தல். பிதாவே, சாத்தான் ஒரு திருடன் என்று வேதம் சொல்கிறது. அவன் என் வாழ்க்கையிலிருந்து திருடிய ஆரோக்கியம், சமாதானம், மகிழ்ச்சி மற்றும் நிதி ஆகியவற்றை ஏழு மடங்காக திரும்பத் தர வேண்டும் என்று நான் இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். ஏமாற்றுக்காரர்களால் நான் இழந்த பணம், தவறான முதலீடுகளால் நான் இழந்த செல்வம், திருட்டால் போன என் உடைமைகள், இவை அனைத்தும் எனக்கு திரும்ப வரட்டும். கர்த்தருடைய தூதர்கள் இப்போது புறப்பட்டுச் சென்று எனக்குச் சொந்தமானதை மீட்டு வரட்டும். என் உழைப்பின் பலனை இனி வேறு யாரும் அனுபவிக்க மாட்டார்கள். என் வியர்வையின் ஒவ்வொரு துளிக்கும் பலன் கிடைக்கும். யோசேப்பை குழியிலிருந்து அரண்மனைக்கு உயர்த்திய தேவன் என்னையும் என் தாழ்ந்த நிலையிலிருந்து உயர்த்துவார். தாவீது தன் சத்துருக்களிடமிருந்து எல்லாவற்றையும் திரும்பப் பெற்றது போல நானும் எனக்கு விரோதமாக எழும்பியவர்களிடமிருந்து அனைத்தையும் திரும்பப் பெறுவேன். இழப்பின் ஆவியே, உன் அதிகாரம் முடிந்தது. மீட்பின் ஆவி இப்போது செயல்படுகிறது. நான் இழந்ததை விட அதிகமாகப் பெறுவேன். என் சோதனைகள் என் சாட்சியாக மாறும். என் கண்ணீர் ஆனந்தக் கண்ணீராக மாறும். இது மீட்பின் நேரம். இது திரும்பப் பெறுதலின் நேரம். நான் என் ஆசீர்வாதங்களை திரும்பப் பெறுகிறேன். ஆமென். எட்டாவது அலை, வருமான ஆதாரங்களை பெருக்குதல். சர்வ வல்லமையுள்ள தேவனே, ஈசாக்கு விதை விதைத்து நூறு மடங்கு அறுவடை செய்தான் என்று வேதம் சொல்கிறது. அதேபோல என் வருமான ஆதாரங்களையும் நூறு மடங்காகப் பெருகச் செய்யுங்கள். என் தற்போதைய வேலையில் என் சம்பளம் உயர்த்தப்படட்டும். என் வியாபாரத்தில் லாபம் பன்மடங்காகட்டும். புதிய வருமான வழிகளை எனக்கு காட்டுங்கள். என் திறமைகளையும் தாலந்துகளையும் பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கும் ஞானத்தை எனக்குத் தாருங்கள்.
சோம்பலின் ஆவியை நான் என் வாழ்க்கையிலிருந்து விரட்டுகிறேன். கடினமாக உழைக்கும் கிருபையையும் புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யும் ஞானத்தையும் நான் பெற்றுக்கொள்கிறேன். என் கரங்களின் கிரியைகளை ஆசீர்வதியுங்கள். நான் தொடும் அனைத்தும் பொன்னாக மாறட்டும். நான் நட்ட மரம் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியைத் தந்து இலையுதிரா மரத்தைப் போல இருப்பேன். நான் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஒன்றல்ல, பல வருமான வழிகள் எனக்காகத் திறக்கப்படுவதாக. நிதி சுதந்திரம் என்பது என் உரிமை. நான் இனி ஒரு சம்பளத்திற்காக காத்திருக்க மாட்டேன். பணம் பல திசைகளிலிருந்தும் என்னை நோக்கிப் பாயும். பெருக்கத்தின் தேவன் இப்போது என் நிதியை பெருகச் செய்கிறார். ஆமேன். ஒன்பதாவது அலை, ஞானமான நிர்வாகத்திற்கான ஆணை. பரிசுத்த ஆவியானவரே, நிதி நிர்வாகத்தில் எனக்கு ஞானத்தைத் தாரும். பணத்தை வீண் செலவு செய்யும் பழக்கத்திலிருந்து என்னை விடுவியுங்கள். பட்ஜெட் போட்டு வாழவும் சேமிக்கவும் முதலீடு செய்யவும் எனக்கு கற்றுக் கொடுங்கள். பேராசையின் ஆவியையும் பொருள் ஆசையையும் என் இதயத்திலிருந்து அகற்றுங்கள். நான் பணத்தின் எஜமானனாக இருப்பேனே தவிர பணத்திற்கு அடிமையாக இருக்க மாட்டேன். தாராள மனப்பான்மையின் ஆவியை என் மீது ஊற்றுங்கள். நான் கொடுக்கும்போது எனக்கு அதிகமாக கொடுக்கப்படும் என்ற வேத வாக்குறுதியை நான் நம்புகிறேன். என் தசம பாகத்தையும் காணிக்கைகளையும் நான் உண்மையாகச் செலுத்துவேன். இதன் மூலம் வானத்தின் பல கனிகளை திறந்து என் மீது ஆசீர்வாதங்களை ஊற்றுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். நான் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் நூறு ரூபாயாக எனக்கு திரும்பி வரட்டும். நான் ஏழைகளுக்கு உதவும் போது நான் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறேன். அவர் எனக்கு பதிலளிப்பார். நான் ஒரு கால்வாயாக இருக்க விரும்புகிறேன், ஒரு நீர்த்தேக்கமாக அல்ல. உங்கள் ஆசீர்வாதங்கள் என் மூலம் பாய்ந்து மற்றவர்களுக்கும் செல்லட்டும். ஞானமான நிர்வாகியாக நான் மாறும்போது நீங்கள் பெரிய காரியங்களை என் பொறுப்பில் ஒப்படைப்பீர்கள். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, எனக்கு வழிகாட்டுவதற்காக. ஆமென். பத்தாவது அலை, எதிர்பாராத நன்மைகளின் பிரகடனம். நான் இப்போது இயேசுவின் நாமத்தில் எதிர்பாராத நன்மைகளையும் தெய்வீக தயவையும் என் வாழ்க்கையில் பிரகடனம் செய்கிறேன். நான் தகுதியில்லாத கிருபையை இப்போது பெற்றுக்கொள்கிறேன். மக்கள் எனக்கு உதவ முன் வருவார்கள். அதிகாரிகள் எனக்கு சாதகமாக இருப்பார்கள். வங்கி மேலாளர்கள் என் கடன் விண்ணப்பங்களை அங்கீகரிப்பார்கள். நீதிபதிகள் என் வழக்குகளில் எனக்கு சாதகமாக தீர்ப்பளிப்பார்கள். எஸ்தருக்கு ராஜாவின் கண்களில் தயவு கிடைத்தது போல எனக்கும் அதிகாரத்தில் உள்ளவர்களின் கண்களில் தயவு கிடைக்கட்டும். நான் செல்லும் இடமெல்லாம் கர்த்தரின் தயவு எனக்கு முன் செல்லும். அது எனக்கு கதவுகளை திறக்கும், எனக்கு வழிகளை உருவாக்கும். தாமதம் என்ற கோட்டை தகர்க்கப்படுவதாக, மறுப்பு என்ற சுவர் இடிக்கப்படுவதாக. எனக்குச் சேர வேண்டியது சரியான நேரத்தில் என்னை வந்தடையும். எனக்கு எதிராகச் செயல்பட்டவர்கள் கூட இப்போது எனக்கு ஆதரவாகச் செயல்படத் தொடங்குவார்கள். இது வெறும் மனித முயற்சி அல்ல, இது தெய்வீக தலையீடு.
கர்த்தரின் கரம் என் மீது இருக்கிறது, அவருடைய தயவின் மேகம் என்னை சூழ்ந்திருக்கிறது. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் மிகவும் விரும்பப்படுகிறேன். இந்த வாரம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் நான் எதிர்பாராத நன்மைகளை காண்பேன். ஆமென். பதினோராவது அலை, வியாபாரத்தில் தெய்வீக வெற்றி. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யும் என் சகோதர சகோதரிகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். பிதாவே, அவர்களுடைய வியாபாரத்தை ஆசீர்வதியுங்கள். அவர்களுடைய கடைகளில் வாடிக்கையாளர் கூட்டம் பெருகட்டும். அவர்களுடைய தயாரிப்புகள் மற்றும் சேவைகளுக்கு தேவை அதிகரிக்கட்டும். போட்டிகளிலிருந்து அவர்களை பாதுகாத்து சந்தையில் அவர்களை முதன்மைப்படுத்துங்கள். நேர்மையான மற்றும் திறமையான ஊழியர்களை அவர்களுக்கு கொடுங்கள். நஷ்டம் என்ற வார்த்தை அவர்களுடைய அகராதியிலிருந்து நீக்கப்படட்டும். லாபம், வளர்ச்சி, விரிவாக்கம் ஆகியவை அவர்களுடைய புதிய யதார்த்தமாக மாறட்டும். எப்பத்தா புதிய சந்தைகளுக்கான கதவுகள் திறக்கப்படட்டும். எப்பத்தா சர்வதேச வர்த்தகத்திற்கான வாய்ப்புகள் திறக்கப்படட்டும். எப்பத்தா அரசாங்க ஒப்பந்தங்கள் மற்றும் பெரிய திட்டங்களுக்கான வழிகள் திறக்கப்படட்டும். சாலொமோனுக்கு நீங்கள் கொடுத்த ஞானத்தைப் போல அவர்களுக்கும் வியாபார ஞானத்தை கொடுங்கள். சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க உதவுங்கள். அவர்களுடைய வியாபாரம் அவர்களுடைய குடும்பத்திற்கு மட்டுமல்ல, பல குடும்பங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கும் ஒரு ஆசீர்வாதத்தின் ஆதாரமாக மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் அவர்களுடைய அனைத்து முயற்சிகளிலும் நான் வெற்றியை அறிவிக்கிறேன். ஆமென். பன்னிரண்டாவது அலை, செல்வத்தை உருவாக்கும் சக்தி. கர்த்தாவே, செல்வத்தை உருவாக்கும் சக்தியை நீர் எங்களுக்கு தருகிறீர் என்று வேதம் கூறுகிறது. அந்த சக்தியை நான் இப்போது எனக்காகவும் இந்த ஜெபத்தை கேட்பவர்களுக்காகவும் உரிமை கோருகிறேன். நாங்கள் வெறும் நுகர்வோராக இல்லாமல் படைப்பாளர்களாகவும் செல்வந்தர்களாகவும் மாற எங்களுக்கு உதவுங்கள். புதிய யோசனைகள், புதிய கண்டுபிடிப்புகள், புதிய தொழில் முனைவு திட்டங்கள் எங்கள் மனதில் உதிக்கட்டும். அந்த யோசனைகளை செயல்படுத்த தேவையான மூலதனம், வளங்கள் மற்றும் சரியான நபர்களை எங்களுக்கு கொண்டு வாருங்கள். சோம்பேறித்தனத்தின் ஆவி எங்களை விட்டு அகலட்டும். விடாமுயற்சியின் ஆவி, கடின உழைப்பின் ஆவி, சிறந்து விளங்கும் ஆவி எங்கள் மீது வரட்டும். நாங்கள் வெறும் பணத்திற்காக வேலை செய்யாமல் ஒரு நோக்கத்திற்காக வேலை செய்வோம். எங்கள் செல்வம் எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பதற்கும் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கும் ஏழைகளுக்கு உதவுவதற்கும் ஒரு கருவியாக இருக்கட்டும். நாங்கள் தலைகளாக இருப்போமே தவிர வால்களாக இருக்க மாட்டோம். நாங்கள் மேலே இருப்போமே தவிர கீழே இருக்க மாட்டோம். செல்வத்தை உருவாக்கும் தெய்வீக சக்தி இப்போது எங்கள் மீது இறங்குகிறது. நாங்கள் செழிப்படைவோம். ஆமென்.
பதிமூன்றாவது அலை, உடல் நலத்திற்கான தெய்வீக சிகிச்சை. அதிதூதர் ரபேலே, தேவனுடைய குணமளிக்கும் தூதரே, இப்போது உங்கள் குணமளிக்கும் தைலத்துடன் வாருங்கள். இந்த ஜெபத்தை கேட்கும் ஒவ்வொரு உடலையும் இப்போது தொடுங்கள். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஒவ்வொரு உறுப்பும், ஒவ்வொரு திசுவும், ஒவ்வொரு செல்லும் இயேசுவின் நாமத்தில் குணமடையட்டும். மூளையில் உள்ள கோளாறுகள், நரம்பு மண்டலத்தில் உள்ள பலவீனங்கள், இதயத்தில் உள்ள நோய்கள், நுரையீரலில் உள்ள தொற்றுகள், வயிற்றுப் புண்கள், சிறுநீரக பிரச்சினைகள், கல்லீரல் நோய்கள் அனைத்தும் இப்போது நீங்குவதாக. இரத்த அழுத்தம் சீராகட்டும். சர்க்கரையின் அளவு கட்டுப்பாட்டிற்குள் வரட்டும். புற்றுநோய் செல்கள் அழிந்து போகட்டும். வலிகள், வேதனைகள், அசௌகரியங்கள் அனைத்தும் இயேசுவின் தழும்புகளால் மறைந்து போகட்டும். இயேசுவின் இரத்தம் ஒவ்வொரு உடலையும் கழுவி சுத்திகரித்து புதுப்பிக்கட்டும். நாள்பட்ட நோய்கள், குணப்படுத்த முடியாதவை என்று மருத்துவர்களால் கைவிடப்பட்ட வியாதிகள் இப்பொழுது தேவனுடைய அற்புதத்தால் குணமடையட்டும். ரபேலின் குணமளிக்கும் பச்சை ஒளி ஒவ்வொரு உடலையும் ஊடுருவி முழுமையான ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கட்டும். ஆமென். பதினான்காவது அலை, மன மற்றும் உணர்ச்சி ஆரோக்கியம். ரபேல் அதிதூதரே, உடலை மட்டுமல்ல உள்ளத்தையும் குணமாக்குங்கள். மன அழுத்தம், கவலை, பயம், பீதி ஆகியவற்றின் ஆவிகளை நான் இயேசுவின் நாமத்தில் கட்டுகிறேன். இரவில் நிம்மதியான உறக்கத்தை தராத ஒவ்வொரு தீய சக்தியையும் நான் விரட்டுகிறேன். வேதனையான நினைவுகள், மன்னிக்க முடியாத கசப்பு, கடந்த காலத்தின் காயங்கள் ஆகியவற்றால் ஏற்பட்ட ஒவ்வொரு உணர்ச்சி ரீதியான வலியையும் குணமாக்குங்கள். உங்கள் தெய்வீக சமாதானம் இப்போது ஒவ்வொரு இதயத்தையும் ஒவ்வொரு மனதையும் நிரப்பட்டும். பிலிப்பியர் நான்கு ஏழு சொல்வது போல, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் அவர்களுடைய இருதயங்களையும் அவர்களுடைய சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக் கொள்ளக் கடவது. நம்பிக்கையின்மையின் ஆவிக்கு பதிலாக நம்பிக்கையின் ஆவி வரட்டும். துக்கத்தின் ஆவிக்கு பதிலாக மகிழ்ச்சியின் தைலம் ஊற்றப்படட்டும். குழப்பத்தின் ஆவிக்கு பதிலாக தெளிவான மனதின் ஆவி வரட்டும். நான் ஒவ்வொரு மனநிலையையும் இயேசு கிறிஸ்துவின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகிறேன். அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள். பயத்தின் ஆவியை அல்ல, அன்பின் ஆவியையும் பெலத்தின் ஆவியையும் தெளிந்த புத்தியின் ஆவியையுமே பெற்றிருக்கிறார்கள். அந்த சக்தி இப்போது செயல்படட்டும். ஆமென். பதினைந்தாவது அலை, வலியிலிருந்து விடுதலை. கர்த்தராகிய இயேசுவே, சிலுவையில் நீர் எங்களுக்காக எல்லா வலிகளையும் சுமந்தீர். உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம். இந்த வார்த்தையின் வல்லமையால் நான் ஒவ்வொரு விதமான உடல் வலியிலிருந்தும் விடுதலையை அறிவிக்கிறேன். நாள்பட்ட முதுகுவலி, மூட்டுவலி, தலைவலி, ஒற்றை தலைவலி, தசைவலி, நரம்பு வலி, எந்த பெயரில் இருந்தாலும் அந்த வலி இப்போது நீங்க வேண்டும் என்று நான் கட்டளையிடுகிறேன்.
வலியை உண்டாக்கும் வீக்கங்கள், தொற்றுகள், கட்டிகள் ஆகியவை கரைந்து போகட்டும். உடலின் ஒவ்வொரு பகுதியும் அதன் சரியான செயல்பாட்டிற்கு திரும்பட்டும். இனி வலி மாத்திரைகளுக்கு அடிமையாக இருக்க வேண்டியதில்லை. இனி வலியால் இரவுகளை தொலைக்க வேண்டியதில்லை. இயேசுவின் நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலானது. அந்த நாமத்தில் வலியின் ஆவியே, இந்த உடல்களை விட்டு வெளியேறு, உடனடியாக வெளியேறு. சமாதானம் நிலவட்டும், ஓய்வு கிடைக்கட்டும். முழுமையான தெய்வீக சுகம் இப்போது உண்டாவதாக. வலியில்லாமல் வாழ்வது அவர்களின் உரிமை. அந்த உரிமையை அவர்கள் இப்போது பெற்றுக்கொள்கிறார்கள். ஆமென். பதினாறாவது அலை, அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை. அதிதூதர் மிக்கேலே, உங்கள் விடுதலை பட்டயத்தால் புகைப்பிடித்தல், குடிப்பழக்கம், போதைப்பொருள், ஆபாசம், சூதாட்டம் போன்ற எல்லா விதமான அடிமைத்தனங்களின் சங்கிலிகளையும் வெட்டி எறியுங்கள். இந்த பழக்க வழக்கங்கள் அவர்களின் ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, அவர்களின் நிதியையும் அவர்களின் குடும்ப உறவுகளையும் அழிக்கின்றன. இந்த அடிமைத்தனங்களுக்கு பின்னால் இருக்கும் ஒவ்வொரு தீய ஆவியையும் நான் இயேசுவின் நாமத்தில் கட்டி விரட்டுகிறேன். சுயக்கட்டுப்பாட்டின் கனியை பரிசுத்த ஆவியானவர் இப்போது அவர்களுக்குள் உருவாக்கட்டும். தீய ஆசைகள் மறிக்கட்டும். பரிசுத்தமான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான விருப்பம் அவர்களுக்குள் பிறக்கட்டும். அவர்கள் இனி பாவத்திற்கு அடிமைகள் அல்ல, அவர்கள் நீதிக்கு அடிமைகள். கிறிஸ்து அவர்களை விடுவித்திருக்கிறார். அவர்கள் மெய்யாகவே விடுதலையாவார்கள். இந்த விடுதலை நிரந்தரமானது. அவர்கள் மீண்டும் அந்த படுகுழியில் விழமாட்டார்கள். தேவனுடைய கரம் அவர்களை பிடித்துக் கொள்ளும். முழுமையான விடுதலை ஆவியில், ஆத்துமாவில், சரீரத்தில் இப்போது உண்டாவதாக. ஆமென். பதினேழாவது அலை, குடும்ப உறவுகளில் குணப்படுத்துதல். அதிதூதர் ரபேலே, உங்கள் குணமளிக்கும் கரத்தை குடும்பங்களுக்குள்ளும் நீட்டுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரிவினைகள், கசப்புகள், மன்னிக்க முடியாத தன்மைகள் ஆகியவற்றை குணமாக்குங்கள். அவர்களுடைய அன்பை மீண்டும் புதுப்பியுங்கள். பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையே உள்ள இடைவெளிகளை நீக்கி மீண்டும் பாசத்தையும் மரியாதையையும் கொண்டு வாருங்கள். சகோதர சகோதரிகளுக்குள் இருக்கும் பொறாமை, சண்டை, பகைமை ஆகியவற்றை அகற்றி ஒற்றுமையை உருவாக்குங்கள். உடைந்த குடும்பங்கள் மீண்டும் இணையட்டும். பிரிந்த உறவுகள் மீண்டும் சேரட்டும். மன்னித்தலின் ஆவி ஒவ்வொரு இதயத்திலும் ஊற்றப்படட்டும். சமாதானம் செய்யும் ஆவி ஒவ்வொரு வீட்டிலும் ஆளுகை செய்யட்டும். குடும்பத்தை அழிக்க நினைக்கும் சாத்தானின் ஒவ்வொரு திட்டமும் முறியடிக்கப்படட்டும். ஒவ்வொரு குடும்பமும் ஒரு சிறிய பரலோகமாக மாறட்டும். அங்கே அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கட்டும். இயேசுவே, நீர் ஒவ்வொரு குடும்பத்தின் தலைவராக இரும். ஆமென்.
பதினெட்டாவது அலை, ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கான அபிஷேகம். பிதாவே, குணப்படுத்துதலுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆனால் இனி நோய் வராதபடி ஆரோக்கியமாக வாழவும் எங்களுக்கு உதவுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை உண்ணவும் தவறான உணவுப் பழக்கங்களை தவிர்க்கவும் ஞானத்தை தாரும். உடற்பயிற்சி செய்வதற்கும் எங்கள் சரீரத்தை நன்றாக பராமரிப்பதற்கும் ஊக்கத்தை தாரும். எங்கள் சரீரம் பரிசுத்த ஆவியின் ஆலயம் என்பதை நாங்கள் உணர்ந்து அதை பரிசுத்தமாகவும் கனமாகவும் வைத்திருக்க எங்களுக்கு உதவுங்கள். சோம்பல், அலட்சியம் ஆகியவற்றை நாங்கள் கைவிடுகிறோம். ஒழுக்கம், சுயக்கட்டுப்பாடு ஆகியவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். மன அழுத்தத்தை குறைத்து போதுமான ஓய்வெடுக்க எங்களுக்கு உதவுங்கள். நாங்கள் நீண்ட ஆயுளுடனும் நல்ல ஆரோக்கியத்துடனும் வாழ்ந்து பூமியில் உமது சித்தத்தை செய்ய வேண்டும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்தச் செல்வத்தை நாங்கள் இப்போது சுதந்தரித்துக் கொள்கிறோம். தெய்வீக ஆரோக்கியம் என்பது எங்கள் பிறப்புரிமை. நாங்கள் அந்த உரிமையை இப்போது பெற்றுக்கொள்கிறோம். ஆமென். பத்தொன்பதாவது அலை, வெற்றியின் முத்திரை. நான் இப்போது பரலோகத்தின் அதிகாரத்துடன் அறிவிக்கிறேன். இந்த ஜெபத்தில் கேட்கப்பட்ட அனைத்தும் ஏற்கனவே செய்யப்பட்டுவிட்டன. சந்தேகத்தின் ஆவி, அவநம்பிக்கையின் ஆவி, தாமதத்தின் ஆவி ஆகியவற்றை நான் இயேசுவின் நாமத்தில் கண்டிக்கிறேன். உங்கள் சூழ்நிலைகளை பார்க்காதீர்கள், உங்கள் தேவனை பாருங்கள். உங்கள் வங்கிக் கணக்கை பார்க்காதீர்கள், பரலோகத்தின் களஞ்சியத்தை பாருங்கள். மருத்துவரின் அறிக்கையை பார்க்காதீர்கள், குணமாக்கும் தேவனுடைய வார்த்தையை பாருங்கள். விசுவாசத்தினாலே நீங்கள் நடக்கிறீர்கள், பார்வையினாலே அல்ல. உங்கள் அற்புதம் ஏற்கனவே வழியில் உள்ளது. அது ஒரு நொடியில், ஒரு நாளில் அல்லது இந்த வார இறுதிக்குள் வரலாம். ஆனால் அது நிச்சயம் வரும். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கின்றன. உங்கள் சார்பாக தேவதூதர்கள் இப்போது செயல்படுகிறார்கள். அவர்கள் தடைகளை நீக்குகிறார்கள், கதவுகளை திறக்கிறார்கள், உங்களுக்குச் சேர வேண்டியதை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள். உங்கள் வெற்றியை உங்கள் வாயால் அறிக்கை செய்யுங்கள். என் கடன்கள் தீர்க்கப்பட்டன, நான் குணமாகிவிட்டேன், என் குடும்பத்தில் சமாதானம் நிலவுகிறது என்று சொல்லுங்கள். உங்கள் வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு. உங்கள் அறிக்கை உங்கள் வெற்றியை முத்திரையிடுகிறது. ஆமேன். இருபதாவது அலை, நன்றி மற்றும் துதியின் பிரகடனம். பிதாவே, எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காகவும் ஏற்கனவே பதிலளித்ததற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அற்புதம் நடப்பதற்கு முன்பே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நிதி விடுதலைக்காக நன்றி. உடல் நல குணப்படுத்துதலுக்காக நன்றி. குடும்ப சமாதானத்திற்காக நன்றி. திறக்கப்பட்ட கதவுகளுக்காக நன்றி. முறியடிக்கப்பட்ட சாபங்களுக்காக நன்றி. அதிதூதர்கள் மிக்கேல், கேப்ரியல், ரபேல் ஆகியோரை அனுப்பியதற்காக நன்றி. எல்லாவற்றிற்கும் மேலாக உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக கொடுத்ததற்காக நன்றி.
அவருடைய இரத்தத்தால் எங்களுக்கு மீட்பு, விடுதலை மற்றும் நித்திய ஜீவன் உண்டு. எங்கள் உதடுகளிலிருந்து துதியும் எங்கள் இதயங்களிலிருந்து நன்றியும் ஒருபோதும் நீங்காது. நாங்கள் எங்கள் சாட்சியை தைரியமாக பகிர்ந்து கொள்வோம். நீர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு நல்லவர் என்பதை உலகம் அறியும். எல்லா மகிமையும் கனமும் துதியும் என்றென்றும் உமக்கே உரியது. எங்கள் வெற்றி உறுதியானது. எங்கள் எதிர்காலம் பிரகாசமானது. எல்லாம் உமது கிருபையால். நாங்கள் உம்மை நேசிக்கிறோம், நாங்கள் உம்மை நம்புகிறோம். எல்லாம் நிறைவேறிற்று. ஆமேன், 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 மும்முறை ஆமேன். பரலோகத்தில் செய்யப்பட்டது போலவே பூமியிலும் இது செய்யப்பட்டது. உங்கள் அற்புதம் ஏற்கனவே வழியில் உள்ளது. உங்கள் தொலைபேசி அழைப்பு வரும், அந்த மின்னஞ்சல் வரும், அந்த பணம் உங்கள் கணக்கில் வரவு வைக்கப்படும். சாட்சியம் சொல்லத் தயாராகுங்கள். இந்த ஜெப சங்கிலியை உடைக்காதீர்கள். இந்த தெய்வீக தலையீடு உங்கள் வாழ்க்கையில் மட்டும் நின்றுவிடக் கூடாது. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்த மூன்று பேருக்கு அனுப்புங்கள். அவர்களுக்கும் இந்த விடுதலை தேவைப்படலாம். நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கும் கொடுக்கப்படும். கருத்துரைகளில் குறியீடு மூன்று மூன்று மூன்று, என் கடன்கள் தீர்க்கப்பட்டன, நான் அற்புதத்தை பெற்றுக்கொண்டேன் என்று எழுதி உங்கள் வெற்றியை முத்திரையிடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.